Israel இராணுவம் ஒரு வழியாக ரஃபா பகுதியை தாக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இவ்வளவு தூரம் போவார்கள் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. முதல்ல இருந்தே ரஃபா பகுதியை தொட்டோம்னா பெரிய அளவு உயிர் சேதம் வரும் அப்படிங்கிறது ஊரறிஞ்ச உண்மை. பத்தாததுக்கு எல்லாரையும் கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. இப்போ நிலைமை என்ன அப்படிங்கிறதான். ரஃபா பகுதிகளில் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டார்கள். ரஃபா பகுதியை பொறுத்த வரையும் தாக்குதல் ஆரம்பித்தா உயிர் சேதம் ஒன்று, இன்னொன்று பெசாமல் இருக்கக்கூடிய எகிப்து அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவர்களோட எல்லை ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிரும். அந்த பகுதியில் ஹீட் ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எகிப்து உள்ளே வந்து எதையாச்சும் சரி பண்ணலை அப்படின்னா அவர்கள் எல்லை வழியாக மக்கள்கள் கூட்டம் கூட்டமாக உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அதை தடுக்கணும் பண்ணணும், பெரும் போராட்டம் அங்கேயே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அது போக ரஃபா பகுதிகளில் ஒருவேளை ஹோல்டு எடுத்துட்டாலோ, இல்லை உள்ள கட்டமைப்புகளை உடச்சி செதறிட்டாலோ, இல்லை ஒன்று ரெண்டு ஹெவி வெயிட் மாட்டிக்கிட்டாலோ அப்படியே நிலமை தலைகீழாக மாறிடும். கொஞ்சம் கூட பேச்சுவார்த்தை டேபிளில் உட்காரவே முடியாது. அதனால தான் ரஃபா பகுதி தாக்குதலுக்கு தயாராகிறார்கள் அப்படின்னு பல நாள் சொன்னாலும் இறுதியாக ஒரு லட்சம் மக்கள்களை வெளியேற்றினதுக்கப்புறம் ஹமாஸ் திடீர்னு சம்மதம் தெரிவிச்சிருச்சு. எதுக்கு? போர் நிறுத்தத்துக்கு. ஆனால் ஹமாஸ் அப்படி போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவித்தாலும் இஸ்ரேல் களத்துக்குள்ளே இறங்கிட்டாங்க. என்னடா அப்படின்னு கேட்டால், அதான் போர் நிறுத்தத்துக்கே ஒப்புத்துக்கிட்டாச்சே, இதுக்கு தானே இவ்வளவு நாள் உட்காந்து டேபிளில் பேசுனீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை அவன் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கான், ஹமாஸ் கொடுத்துருக்க கண்டிஷன் எனக்கு ரிசீவ் ஆகலை அப்படின்ட்டாங்க. அதனால தாக்குதல் திட்டம் தொடரும். திட்டம் அதாவது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கைக்கு ரிசீவ் ஆச்சுன்னா படிச்சு பார்த்து நான் ஓகே சொல்ல போகிறேன், இல்லை ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறங்கிட்டாங்க. ஏறக்குறைய இது வந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய ஒரு வேலை தான். தாக்கணும், தாக்குதலில் எவ்வளவு தூரம் போக முடியுமோ முன்னேறி போவோம். அதுக்குள்ளே தாக்குதல் பெரிய பேக் ஃபயர் ஆச்சுன்னா இந்த பாரு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஆட்டத்தை முடிச்சிடலாம். இதுதான் இஸ்ரேல் கிட்ட உள்ள திட்டம். ரஃபா பகுதிக்குள்ளே இஸ்ரேல் இராணுவம் ஐடிஎஃப் நுழைஞ்சிருச்சு. சரி, எல்லாருக்கண்ணையும் கட்டணுமே, யார் கட்டுறது? அமெரிக்கா தான் கட்டணும். அமெரிக்கா இஸ்ரேல் இப்படி சொன்ன உடனே அமெரிக்காவோட உளவுத்துறை தலைவர், சிஐஏவோட உளவுத்துறை தலைவரை சட்டுன்னு கிளம்பி கத்தாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால், அதில் அதாவது ஹமாஸ் போட்ட கண்டிஷனில் எதுவும் இஸ்ரேல் ஏற்றுக்காதபடி இருக்கா, அதை சரி பண்ணி இஸ்ரேல் கிட்ட கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஓடிட்டாங்க. இஸ்ரேலை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படியே பிளேட்டை மாற்றி அமெரிக்கா அங்கே போயிருச்சு அப்படின்னா, இஸ்ரேலை பொறுத்தவரை அந்த பேப்பர் இன்னைக்கு உள்ள நிலமையில எல்லா தகவல்களும் நொடிக்கு நொடி எல்லார் டேபிள்லையும் வந்து உட்காந்துரும். அப்படி இருக்கும்போது நோ நோ ஒரு குழுவையே நாங்கள் அனுப்புகிறோம், நாங்களும் போர் நிறுத்தத்தை நோக்கி தான் இருக்கோம், போர் நிறுத்தம் தான் எங்களுக்கு முக்கியம், அதனால ஒரு குழுவை நாங்கள் எகிப்துக்கு அனுப்புகிறோம், அந்த குழுவோட உட்காந்து பேசி முடிவெடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாலு மணி நேரத்தை கடத்தலாம்ல. ஒரு குழுவை எகிப்துக்கு அனுப்பிச்சு விட்ருக்காங்க. எல்லாம் பக்கம்தான், படார்னு போய் இறங்கிட போகிறாங்க. ஆனாலும் ஒரு மூணு நாலு மணி நேரத்தை கடத்தலாம். அதுக்கப்புறம் அங்கே சில கரெக்ஷன்கள் சொல்லலாம். அதுக்குள்ள ரஃபால எதையாச்சும் சாதிக்க முடியும்னு இஸ்ரேல் நினைக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. சரி, அந்த அளவுக்கு இஸ்ரேல் நினைக்குதுன்னா சாலிடான இன்ஃபர்மேஷன் இருக்கும். ரஃபா பகுதி தாக்குதலுக்காக அமெரிக்கா இஸ்ரேல் உளவு பார்க்காத நாட்களே கிடையாது. இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் காசா யுத்தத்துக்கு முன்னாடி இருந்தே ரஃபா பகுதிகளில் இன்ச் இன்ச்சா கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி ஹியூமன் இன்டெலிஜென்ஸும் ஜாஸ்தி. அமெரிக்காவை காட்டிலும் இஸ்ரேலுக்கு அங்கே ப்ரெசன்ஸ் கூட. ஏன்னா ரவுண்ட் the clock இதுதான் அவர்களுக்கு வேலை. அதனால அங்கே பல தகவல்களை திரட்டி இருக்கார்கள். அந்த பல தகவல்களில் நூற்றுக்கு இருபது கரெக்டுனாலும் போதும், ஓரளவு நம்ம சாதிச்சிடலாம் அப்படிங்கிறதான் இஸ்ரேலோட நிலைப்பாடு. அந்த ஒரு ஐடியாவை தூக்கிட்டு தான் கிளம்பி போயிருக்கார்கள். ரஃபா பகுதி தாக்குதல் வீரியமாயிருச்சு, போர் தொடங்கிருச்சு. இனி பெரிய பிளேயர்கள்லாம் உள்ளுக்குள்ளே வரார்களா, இல்லை ஒரு மூணுல இருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே இதை அப்படியே முடிச்சு வைக்கிறதுக்கு தயாராகிறார்களா அப்படிங்கிறலாம் அடுத்தடுத்த நேரங்களில் தெரிய வரும். ஆனால் ரொம்ப சூழ்நிலை இக்கட்டாக மாறும். காரணம், இப்போ வரையும் நம்ம பார்க்கறது எல்லாமே ஒரு சைடு பிளேயர்கள் தான். இஸ்ரேல், அமெரிக்கா இங்கே நடக்கிறதா. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய கத்தாரோ எகிப்தோ இவங்க பூரா பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய பிளேயர்கள் தான். ஆனால் இந்த களத்தையே ஹீட் பண்ணக்கூடிய ஈரான்கிட்ட இருந்து இன்னும் ஸ்டேட்மெண்ட் இல்லை. அதே மாதிரி ஹிஸ்புல்லாட்ட இருந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. ஹவுதிகள்கிட்ட இருந்தும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. இவர்கள் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுகளை பொறுத்து தான் அடுத்து எப்படி நிலைமை ஜென்ரேட் ஆகுதுங்கிறதும் தெரியும். ஒருவேளை ஸ்டேட்மெண்ட் விடாமல் இவர்கள் ராக்கெட் விட்டார்கள் இவர்கள் ஸ்டைலில் அப்படின்னா ஆட்டம் தலைகீழாக மாறி போயிடும். ஒரு பேச்சுவார்த்தை ஒரு நல்ல முடிவை நோக்கி போது போர் நின்றும் அப்படிங்கிற எண்ணம், அதை நோக்கி வைக்கப்பட்ட புள்ளி எல்லாம் கமாவா மாறி போயிடும்.